seithikalukuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையில் ஒரு போர் பதட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு போர் ஆரம்பித்து விடுமா என்கின்ற அச்சம் பலரிடமும் இருக்கின்றது. காஷ்மீரின் மிக அழகான புல்வெளி பகுதியாக பார்க்கப்படக்கூடிய பைசரன் பகுதியில் ஏற்பட்ட, பைசரன் பகுதி என்று குறிப்பிடுகின்ற போது தெற்கு காஷ்மீரின் Pahalgam பகுதியிலே தான் இந்த தீவிரவாத தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அது காஷ்மீரினுடைய மிகவும் அழகான பகுதியாக இருக்கின்றது. முப்பது ஏக்கர் பரப்பளவை கொண்ட அந்த பகுதிகளில் ஒரு சொற்ப இடத்தில் தான் வாகனங்களில் செல்ல முடியும். மிக அதிகளவான இடங்கள் அங்கு குதிரை சவாரி செய்யக்கூடிய இடங்களாக இருக்கின்றது. அந்த பகுதியில் தான் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி தீவிரவாத தாக்குதல் ஒன்று இடம்பெற்று சுமார் இருபத்தி ஆறுக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் தான் இன்று இந்தியாவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சுற்றுலா பயணிகள் குறிப்பாக அந்த பகுதிக்கு செல்லுகின்ற போதெல்லாம் அங்கு ஒரு அழகான அமைதியான பகுதியாக இருக்கின்றது. அந்த அமைதியான பகுதியில் தான் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று பெரும் சோகத்தை இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது பாதுகாப்பு நிலவரங்களிலும் பலத்த அச்சுறுத்தலாக மாறியிருப்பதாகவும் இந்தியாவில் ஒரே பதற்றமான சூழ்நிலை பாதுகாப்பு தரப்பினர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் கூட இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மாறி மாறி அதிரடி உத்தரவுகளையும் அதிரடி நடவடிக்கைகளையும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடவடிக்கைகள் எடுத்திருப்பார்கள் என்று நீங்களும் யோசிக்கின்ற போது அதில் பிற விபரீதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம் என்று பலரும் கூறுகின்றார்கள். அவை எவை என்று பார்த்தோம் என்றால், குறிப்பாக சொல்லப்போனால் இந்தியாவிலிருந்து பெரும் நீர் நிலையாக கருதக்கூடிய சிந்து நதி நீர் வழங்கல் பகுதியை ஒப்பந்தத்தை India ரத்து செய்திருக்கின்றது. அது ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னால் இடம்பெற்ற ஒரு சர்வதேச ஒப்பந்தம் என்று கூறப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னால் இடம்பெற்ற சர்வதேச ஒப்பந்தத்தையா India மீறி இருக்கின்றது என்றால், ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரையில் அது பேரளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றதை ஒழிய அந்த அமைப்பு எந்த ஒரு அதிகாரமும் அற்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அதனை நீங்கள் இஸ்ரேல் காசா இடையில் இடம்பெறுகின்ற சம்பவத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் அதற்கு பதிலடியாக பாகிஸ்தானும் சிம்லா ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்திருக்கின்றது. சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்து அதிலிருந்து பாகிஸ்தானும் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக நேற்று நேற்று மாலையெல்லாம் ஜி டுவெண்டி நாடுகளினுடைய தூதுவர்களை அழைத்திருக்கின்றது. நாடுகள் சார்ந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களோடு பாதுகாப்பு செயலாளர், அதே போன்று பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், அமைச்சர் ராஜ்நாத் சிங், நரேந்திர modi என்று அனைவரும் அடங்கலான முக்கிய கலந்துரையாடல்கள் டெல்லியிலே இடம்பெற்றிருக்கின்றன. இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இஸ்ரேலினுடைய அதிபராக இருக்கலாம், அமெரிக்காவின் அதிபராக இருக்கலாம், அதன் தொடர்ச்சியாக உலக நாடுகளில் பலம் பொருந்திய அத்தனை நாட்டு தலைவர்களுடனும் modi அவர்கள் தொலைபேசி வழியாக பேசி இருக்கின்றார். தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அவர் தெளிவுபடுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் மறுகணம் India இன்னும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய pakistan தூதரகத்திலிருந்து தூதரக அதிகாரிகள் ஐம்பத்தி ஐந்து பேரிலிருந்து முப்பது பேராக உடனடியாக நீங்கள் குறைப்பு செய்ய வேண்டும். அதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், pakistan சார்ந்து pakistan தூதரகத்தில் இருக்கக்கூடிய இராணுவ ஆலோசகராக இருக்கக்கூடிய கடற்படை, விமானப்படை, தரப்படை சார்ந்தவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அவர்களுக்கு ஒரு வார கால அவகாசத்தை India வழங்கி இருக்கின்றது. அதே போன்று இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஆலோசகர்களை India உடனடியாக மீள பெற்றிருக்கின்ற தன்மையையும் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இப்போது பார்க்கின்ற போது இந்த போர் பதற்றம் உச்சமடைந்திருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களில் pakistan India இடையில் போர் பதற்றம் ஏற்பட்ட போதெல்லாம் இந்த சிந்து நதி ஒப்பந்தம் ஒருபோது நிறுத்தப்படவில்லை. பல பயங்கரவாத தாக்குதல்கள் கடந்த காலத்திலும் இடம்பெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒப்பந்தமாக இருந்தாலும் கூட India மனிதாபிமான அடிப்படையில் அந்த விவகாரத்தை பெருமளவில் ஒரு பொருட்டாக எடுத்து அந்த விவகாரம் நிறுத்தப்படவில்லை. ஆனாலும் கூட இப்போது அந்த ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது அதிக அளவில் கூறப்படுகின்றது. pakistan உடைய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டமையானது போருக்கான அறிவிப்பு என்று கூறப்படுகின்றது. இருபத்தி நான்கு கோடி pakistan மக்களினுடைய ஜீவனோபாயம், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் pakistan தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆனாலும் அதே நேரம் pakistan உக்கு India நீர் கொடுத்தாலும் அதற்குரிய பணத்தை pakistan செலுத்துகின்றது. இன்னும் ஒரு நெருக்கடியில் India இப்போது சிக்கி இருக்கின்றது. pakistan இனுடைய வான்பரப்பை India பயன்படுத்த முடியாது என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டதோடு அதற்கான தடையும் விதித்திருக்கின்றது. தடை விதித்திருக்கின்றது என்றால் அதனை மீறி India விமானங்கள் சென்றால் அது ஒரு விபரீதமான முடிவுகளுக்குள் செல்லலாம் என்கின்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் pakistan உடைய வான்பரப்பை India பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னால் பல நாடுகளுக்காக செல்லுகின்ற போது அது pakistan உடைய வான்பரப்பை அதிகளவில் பயன்படுத்தி இருந்தது. அவையையும் pakistan நிறுத்தி இருக்கின்றது. அதுவும் ஒரு பெரும் அச்சுறுத்தலாக மாறி இருக்கின்றது. இப்போது தொடர்ச்சியாக இரண்டு தரப்புகளும் எதிரும் புதிருமாக பல தடைகளையும் பல அறிவிப்புகளையும் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்து என்ன இடம்பெறும் என்கின்ற எதிர்பார்ப்பு இரண்டு நாட்டு மக்களிடமும் பொதுவாக எல்லோரிடமும் இருக்கின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது என்பது தொடர்பில் இன்னும் இன்று வரைக்கும் முழுவான முடிவு எதுவும் வெளிவரவில்லை. ஆனாலும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு தரப்பினரும் உசார் நிலையில் இருப்பதாகவும் pakistan பாதுகாப்பு தரப்பு உசார் நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தம் pakistan இடையில் ஏற்படுத்தப்பட்ட போது அந்த சிம்லா ஒப்பந்தம் ஜூலை இரண்டாம் தேதி அதே வருடத்தில் இடம்பெறுகின்றது. இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் India pakistan உறவுகளை வலுப்படுத்தல், அதே போன்று பிராந்திய ஒருமைப்பாடு, இரு நாடுகளுக்கும் இடையில் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட முடியாது என்கின்ற கருத்துக்களோடு பல விடயங்கள் அந்த சிம்லா ஒப்பந்தத்தில் இருக்கின்றது. அந்த ஒப்பந்தம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ராஜதந்திர ரீதியாக மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தமாக கூறப்படுகின்றது. அதனை pakistan நிராகரித்து அதனிலிருந்து வெளியேறி இருப்பது என்பது என்ன விபரீதங்கள் ஏற்பட போகின்றது என்று தெரியாது. ஆனாலும் கூட இந்த சிம்லா ஒப்பந்தத்தில் ஒரு முக்கியமான பகுதி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், Kashmir பகுதிக்கு மூன்றாம் தரப்பு அல்லது ஏனைய நாடுகளுடைய தலையீடு செய்ய முடியாது என்கின்ற ஒரு சரத்து இருக்கின்றது. போர் சூழலை நோக்கி நகர்கின்ற போதெல்லாம் கூட அது மிகவும் நெருக்கமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு பகுதியாகவும் எல்லோராலும் கூறப்படுகின்றது. இந்தியாவின் உளவுத்துறையானது இந்த தாக்குதலின் ஆரம்பம் எங்கு என்று தேடிய போது ஒரு முக்கியமான விடயம் வெளிப்பட்டு நிற்கின்றது. ஏப்ரல் பதினாறாம் தேதி இஸ்லாமாபாத் பகுதியில் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அபுபு அவர்கள் கூறுகின்ற போது, India பாகிஸ்தான் ஏன் பிரிந்தோம் என்கின்ற தகவலையும் பிரிந்ததற்கான காரணத்தையும் எதிர்வருகின்ற காலங்களில் எதிர் எமது சந்ததியினரிடம் கூற வேண்டும். Kashmir பாகிஸ்தானின் ஒரு பகுதி, இந்தியாவினுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு என்பதையெல்லாம் நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கூற வேண்டும் என்ற அடிப்படையிலேயே, என்ற தன்மையின் அடிப்படையில் தான் லக்ஸரி தொய்பா இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்று இந்திய உளவு அமைப்பு இப்போது ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அதனுடைய மேலதிகமான தகவல் தொடர்பில் எந்த ஒரு கருத்துக்களும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றோம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. பிப்ரவரி பதினான்கு புல்வாமா தாக்குதல் இடம்பெற்றது. அந்த தாக்குதல் இடம்பெற்ற போதும் பெரும் பேச்சுக்கள் எல்லாம் பேசப்பட்டது. India போர் தொடுக்க போகின்றது, India பதிலடி கொடுக்க போகின்றது, India யாரும் எதிர்பார்க்க முடியாத தாக்குதலை நடத்தப் போகின்றதெல்லாம் கூறியது. குறிப்பாக சொல்லுகின்றார்கள் என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் இடம்பெற்றது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி. இன்று நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்படியான ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு வேண்டுமாக இருந்தால் அந்த தாக்குதலை India உடனடியாக நடத்தி இருக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த காலங்களைப் போல் தீவிரவாத லக்ஸரி தொய்பா அமைப்பினருடைய தாக்குதல் தளங்கள் அல்லது அவர்களுடைய முக்கிய தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன அல்லது அந்த தாக்குதல் தளங்களை நாங்கள் அழித்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியோடு இவை முடிவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகின்றது. நாட்கள் கடந்தால் தாக்குதலினுடைய வீரியம் பெருமளவில் ஒரு பலமாக இருக்கும் என்று கூற முடியாது. இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது படையினரை தவிர அங்கிருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் தான் பாகிஸ்தானோடு போர் செய்கின்ற உக்கிர நிலைமை இருக்கின்றது. அந்த சமூக வலைத்தளங்களை விட்டால் பாகிஸ்தானை இந்நேரம் தாக்குதல் நடத்தி இருப்பார்கள் என்று கூறலாம். modi யும் பல வகைகளில் யோசிக்கின்றார். அமெரிக்கா இந்த போரை விரும்புமா? பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்த யுத்தத்தை எதிர்கொள்வதற்கு தாங்கள் தயார் என்கின்ற நிலைப்பாடை அவர்கள் திடமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் அடியுங்கள், நாங்கள் அடிப்பதற்கு தயார் என்று. அந்த வகையில் தான் பாதுகாப்பு அமைச்சருடைய தகவல் இருக்கின்றது. pakistan மீது India தாக்குதல் நடத்த வேண்டுமானால் தடத்தலாம், ஆனால் India ஒரு கல்லை எறிந்தால் நாங்கள் மறுகணம் செங்கல்லை எறிவதற்கு கூட எங்களுடைய தாக்குதல் வியூகம் இருக்கின்றது என்று பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார். pakistan பாதுகாப்பு அமைச்சருடைய கருத்து இவ்வாறு இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கருத்துக்கள் கூறப்படுகின்றது. பாகிஸ்தானுடைய பிரதமருடைய கருத்து எப்படி இருக்கின்றது என்றால், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதோடு போர் மூண்டதாகவே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். நீங்கள் தாக்குங்கள், நாங்கள் மறுகணம் உங்களை தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று பாகிஸ்தானும் கூறுகின்றது. இரண்டு நாடுகளும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இடையில் India ஒரு விடயத்தை தான் கூறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உத்தியோகபூர்வமான யுத்தத்தை நடத்த முடியாத ஒரு தர்ம சங்கடத்தில் India இருக்கின்றது. திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்களுடைய இறுதி நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வத்திக்கான் நோக்கி பயணமாகி இருக்கின்றார். உத்தியோகபூர்வமான யுத்தத்தை நடத்துவதானால் ஜனாதிபதியின் உத்தரவுகளையும் India பெற வேண்டியிருக்கின்றது. உத்தியோக பற்றற்ற விதத்தில் இந்தியாவின் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய pakistan எல்லைகளில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளின் தாக்குதல்கள், தாக்குதல் அரண்களை அழித்து விட்டோம் என்கின்ற செய்தியோடு இந்த செய்தி முடிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அதனோடு மிக நெருக்கமான இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி அவர்கள் இப்போது எங்கு நிற்கின்றார் என்றால் இந்தியாவில் நிற்கின்றார். ஜே டி இவன்ஸ் அவர்கள் இந்தியாவில் நிற்கின்ற போதுதான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியிலும் முன்னாள் ஜனாதிபதி, அன்றைய காலப்பகுதியில் ஜனாதிபதியாக இருந்த பில் கிளின்டன் இருக்கின்ற போதுதான் சீக்கிய மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கும் லக்ஸரி தொய்பா அமைப்பு தான் தொடர்பு என்று கூறப்பட்டது. ஜே டி இவன்ஸ் அவர்கள் இந்தியாவில் நிற்கின்ற போது இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது என்றால் இரண்டு செய்திகள் சொல்லப்படுகின்றது. India ஒரு அமைதியான நாடு இல்லை. அடுத்தது Kashmir பகுதி என்பது இப்போதும் pakistan இன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. இதனுடைய பின்னணிகள் என்னவென்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போது India கூட்டுப்படை தளபதி ஒருவரை நியமித்திருக்கின்றார்கள். அந்த கூட்டுப்படை தளபதி அவர்களும் அங்கு சென்றிருக்கின்றார். எங்கு சென்றிருக்கின்றார் என்றால் அந்த கூட்டுப்படை தளபதி பாதிக்கப்பட்ட அல்லது அந்த இந்த தாக்குதல் நடைபெற்ற பகுதிக்கு சென்றிருக்கின்றார். உபேந்திர திவேதி அவர்கள் இந்த பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அவர் பொறுத்தவரையில் அவரை அவருக்கான வரவேற்புகள் முப்படையினரிடமும் இல்லை என்று கூறப்படுகிறது. இராணுவ ரீதியாக உள்ளக ரீதியில் அவருக்கான பலமான ஆதரவு இருப்பதாகவும் அங்கு தெரியவில்லை. முப்படை தளபதியும் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்தியாவை பொறுத்தவரையில் போர் செய்வது அல்லது போர் பிரகடனம் செய்ய போகின்றோம் என்று கூறுவதெல்லாம் அந்த மக்களை ஆசுவாசப்படுத்துவதாக இருக்கலாம், நடைமுறையில் சாத்தியம் இருக்கின்றதா என்று தெரியாது. ஆனால் India pakistan யுத்த கால பகுதியில் இன்னும் ஒரு பகுதி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கின்றது. அது வேறு ஒன்றுமில்லை, pakistan India இடையில் யுத்தம் உக்கிரமடைந்தால் இலங்கையை யாரும் தவிர்த்து விட முடியாது, இலங்கையை அந்த விடயத்தில் இழந்து விடுவோம் என்கின்ற ஒரு அச்சம் சீனாவை பொறுத்தவரையில் இருக்கின்றது. அதனால் இந்த யுத்தம், pakistan India யுத்தம் வெடிப்பதை சீனா பெருமளவில் தணிப்பதற்குத்தான் இங்கு அதிக பிரயத்தனத்தை இரகசியமான முறையில் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இப்போதைய பூகோள அரசியலில் அவைதான் பேசப்படுகின்றன. அதனையும் மீறி குறிப்பாக சொல்ல போனால் இந்த யுத்தம் ஒன்று வெடிக்குமாக இருந்தால், India pakistan இடையில் யுத்தம் தீவிரத்தன்மை அடையுமாக இருந்தால் கடல்சார் பகுதி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். இலங்கையினுடைய கடல்சார் பகுதி மூன்றில் இரண்டு தமிழீழத்தின் கடற்பரப்புகள் இதில் முக்கிய பங்கு வகிக்கப் போகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் சப்மெரின், அதாவது நீர்மூழ்கி கப்பல்கள், தாய் கப்பல் ஒன்றுடன் பதினோரு நீர்மூழ்கிகள் கப்பல்கள் திருகோணமலை இயற்கை துறைமுகத்துக்குள் நுழைந்து தன்னை நிலைநிறுத்துவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி India எடுத்தேன் கவுத்தேன் என்று இந்த யுத்தத்தை நடத்த முடியாது. அப்படி நடத்தினால் அதனுடைய விபரீதங்கள் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் சரிசமனாக இருக்க போகின்றது என்பதனால் இந்த யுத்தத்தை இரண்டு தரப்புகளும் பெருமளவில் விரும்புவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். குறிப்பாக பார்க்க போனால் தமிழீழம் என்ற ஒன்று பிரியுமாக இருந்தால் அதில் பெரும் பகுதி ஈழத்தமிழர்களிடம்தான் அந்த கடற்பகுதி இருக்கும். அந்த கடற்பகுதிகள் ஈழத்தமிழர்கள் வசம் இருக்கின்ற போது தென்பகுதியின் கடற்பரப்புகள் பெரும்பாலும் அரபிக்க அரபிக்கடலோடு தான் அதனுடைய தொடர்பு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த யுத்தம் நிகழ்வதை இரண்டு தரப்புகளும் விரும்பாது என்பதுதான் முக்கியமான கருத்து. அப்படியான ஒரு யுத்தம் எல்லை மீறி நடக்குமாக இருந்தால் இலங்கையின் வான்பரப்பு யார் பயன்படுத்துவார்கள், விமான தளம் யார் பயன்படுத்துவார்கள் என்கிற கேள்வி இருக்கின்றது. மனதளவில் இலங்கையை பொறுத்தவரையில் பாகிஸ்தானாக சிந்தித்தாலும் கூட வெளித்தோற்றத்தில் India அதனை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கின்றது. கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகளை கருத்தில் கொண்டு கூட இந்த விடயங்களில் India நிதானமாக நடக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். India நினைப்பது போன்று ஒப்பந்தத்தை நிறுத்தலாம் அல்லது கருத்துக்களை முன்வைக்கலாம். ஆனால் யுத்தம் ஒன்றுக்கு செல்வதென்பது அசாத்தியமான விடயமாகத்தான் இங்கு காணப்படுகின்றது. அதனையும் மீறி யுத்தம் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் பெரும் விபரீதங்களை இரண்டு சாராரும் கொடுக்க வேண்டியிருக்கும். பாகிஸ்தானும் கொடுக்க வேண்டியிருக்கும், இந்தியாவும் கொடுக்க வேண்டியிருக்கும். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கான எந்த ஒரு திட்டமும் இல்லாமல் இருக்கிற இந்தியாவை பொறுத்தவரையில் எதிர்காலத்தில் ஒரு பெரும் வல்லரசாக வர வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய India இதனை விரும்புமா என்கின்ற கேள்விதான் இங்கு இருக்கின்றது. ஆனாலும் கூட தொடர்ந்து வடமாகாணம் இந்தியாவுக்கு ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கின்றது. நெடுந்தீவு பகுதி கூட ஒரு சிறு பகுதியாக இருந்தாலும் இந்தியாவின் பாதுகாப்பில், குறிப்பாக தமிழகத்தின் இராணுவ நிலைகளை பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனோடு பல விடயங்களை சீனா நுணுக்கமாக அவதாய்ந்து கொண்டிருக்கிறது. மலாக்கா கால்வாய் வரை, இலங்கை ஊடான மலாக்கா கால்வாய் வரை தான் பலப்பெறும் வரை ஆசியாவில் எந்த ஒரு அனர்த்தமும் எந்த ஒரு விபரீதமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் சீனா மிக அவதானமாக இருக்கிறது. அதனையும் கடந்து ஏதாவது நடந்தால் கூட அதனை சமாளிப்பதற்கும் சீனா தயார் நிலையில் இருப்பதாக தான் கூறப்படுகின்றது. ஆனாலும் சீனாவினுடைய மனநிலை என்னவென்று சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய இளநிலை அரசு அல்லது இப்போது இருக்கக்கூடிய அனுரா அரசு முதிர்ச்சி அடைந்து வளரும் வரைக்கும் சீனாவுக்கு சீனா தரப்பில் எதனையும் விட்டு கொடுத்து இந்தியாவுக்கு எவ்வளவுக்கு கொடுக்க முடியுமோ கொடுப்பதற்கும் சீனா தயாராக இருக்கின்றது. pakistan சீனா யுத்தத்தில் சீனாவினுடைய மௌனம் என்பதை விட சீனா அந்த யுத்தத்தை ஒருபோதும் மனதளவில் விரும்பாது. ஆனால் பாகிஸ்தானுடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது அவர்களுக்கு ஒரு பலமான சக்தியினுடைய ஆதரவு இருக்கின்றது. பங்களாதேஷ் எங்கு செல்ல போகின்றது என்று யாரும் எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் பங்களாதேஷை பொறுத்தவரையில் ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார்கள் pakistan சார்ந்து. pakistan சார்ந்து நிலைப்பாடு எடுத்தால் பங்களாதேஷ் இப்போது யாரோடு இருக்கின்றது? அமெரிக்காவோடு இருக்கின்றது. அமெரிக்காவோடு இருக்கிற பங்களாதேஷ் எப்படியான நிலைப்பாட்டை எடுத்தால் பங்களாதேஷ் எந்த உதவிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சீனாவினுடைய நிலைப்பாடு இதில் முக்கியம் வருகின்றது. எனவே India கூறுவது போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும், தீவிரவாதிகள் அழிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் யுத்தம் என்று ஒன்றை India ஏற்றுக்கொள்ளுமா அல்லது அதற்குள் செல்வதற்காக India எத்தனிக்குமா என்கின்ற சந்தேகங்கள் பலரிடம் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகின்றது என்று. pakistan India யுத்தம் களமுனை திறக்கப்படும் போது ஆபத்தாக மாறப்போகின்ற இலங்கையின் முக்கிய பகுதிகளாகத்தான் இருக்க போகின்றது. என்ன இடம்பெறப் போகின்றது இனிவரும் நாட்களில் பார்ப்போம். அல்லது கடந்த காலங்களில் புல்வாமா அல்லது அரவிந்தன் அவர்கள் கடத்தப்பட்ட போது இடம்பெற்றது போன்று தீவிரவாத இலக்குகள் மீது தாக்கி அழித்து விட்டு அது தொடர்பான காணொலிகளை India வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்கின்ற தகவல்களோடு உங்களிடமிருந்து seithikalukuappal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.